வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகதாம். தேமுதிக யாருடன் கூட்டணியா? பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன அதிர்ச்சி தகவல். வாங்க விரிவாக முழுவாக்கண்டாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் என்பது நடைபெற இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில் பார்த்தால் ஆளும் அரசான திமுக கூட்டணி தனது கூட்டணியை பலமாக வைத்துள்ளதால், அதாவது சிறிய சிறிய கட்சிகளுடன் தனது கூட்டணியை ஒரு நல்ல பலமாக வைத்திருக்கும் நிலையில்தான் மீண்டும் ஆட்சி பிடித்துவிடும் நிலையில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறாரா. இந்த நிலையில்தான் அரசியல் களமானது தமிழகத்திலே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அது மட்டுமின்றி புதிதாக களமிறங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் கூட தலைவர் விஜய் அதாவது அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறாரா. மற்றும் தனியாக போட்டியிடுவாம் என்று தொகுதியில் பேசிய அவர் நாம் தமிழர் கட்சி கூட தனித்துதான் போட்டியிடும் என்று அவர் கூறியிருந்தார் சீமான் அவர்கள். அதன்படிதான் அரசியல் கட்சிகள் தங்களின் கூட்டணி கணக்குகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் என்பது பொதுக்கூட்டம் பரப்புரை என அடுத்தடுத்து தனது தேர்தல் பணிகள் வேலைகள் எல்லாம் இறங்கியுள்ளதா. குறிப்பாக தேமுதிகவின் பொதுச்செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் கூட உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். கூட்டணி குறித்து கண்டிப்பாக நாங்கள் ஜனவரி நடக்கும் 9ஆம் தேதி கடலூருக்கு மாநாட்டில்தான் நாங்கள் அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தது செய்தியாளரிடையே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருந்ததாம். இந்த நிலையில்தான் சென்னை கோயம்பேட்டில் தேமுதிகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம் அதாவது நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை எல்லாம் நடத்தினாராம். அதனைத் தொடர்ந்துதான் அவர் செய்தியாளர் சந்தித்து பேசிய போது, வட இந்தியர்கள் இங்கே வேலைக்கு வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் அவர்களுக்கு வாக்குரிமை என்பது கொடுப்பதை நிச்சயமாக தேமுதிக ஏற்காது. அதே போலதான் வாக்கு திருட்டு நடப்பதாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் கூறிக்கொண்டு வருகிறார்கள். இது இன்றைக்கு மட்டுமா நடக்கிறது? சுதந்திரம் வாங்கி எத்தனையோ தேர்தல் நாம் பார்த்து விட்டோம். ஆனால் உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என்னென்ன அராஜகம்லாம் முறைகேடுகள் நடக்கிறது என்பதை நாங்கள் கட்சி ஆரம்பித்த 20 வருடமாக பார்த்து வருகிறோம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, இது பல ஆண்டுகளாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் அது இல்லை என மறுப்பதும், எதிர்க்கட்சியாக இருப்பவர்களாம் இந்த மாதிரி தவறு நடக்கிறது என்றும் சொல்வதும் நாம் பல்வேறு வருஷமாக பார்த்துதான் இருக்கிறோம் என்று அவர் கூறுகிறார். அதாவது ஜனநாயக ரீதியாக பார்த்தால் ஒரு நேர்மையான தேர்தல் நடக்க வேண்டும் தமிழகத்தில் என்பதுதான் தேமுதிகவின் ஒரு நிலைப்பாடு என்று அவர் கூறியிருந்தாராம். இந்த நிலையில்தான் அவர் கூறியதாவது, அதனைத் தொடர்ந்து கூட்டணி குறித்து அவரிடம் கேள்வி கேட்டபோது அதற்கு பதிலளித்த, எங்களுடைய மாநாடு நடைபெறற்கு 20 நாட்கள் இருக்கும்போதுதான் எங்களுடைய மாவட்ட செயலாளர்களை அழைத்து ஒவ்வொருவரையும் கருத்துக்களையும் கேட்போம், அனைவரிடம் கலந்து ஆலோசித்து தேமுதிக நிலைப்பாடு என்று யாருடன் கூட்டணி அமைகிறது, ஒட்டுமொத்தமான தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என விரும்புகிறார்களோ அந்த கூட்டணி தான் கண்டிப்பாக எங்களது கூட்டணி இருக்கும் என்று தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்ற கூறியதாவது, அதாவது ரகசியமாக இருக்க வேண்டிய முடிவோ இல்லை, மிக தெளிவாக மிக மிக அறிவுபூர்வமாக வருகின்ற தேர்தலில் தேமுதிக எடுக்கும் இந்த நிலைப்பாடுதான் நிச்சயம் ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியாக மட்டுமாக இருக்கும் என்பதை இன்றைக்கு நான் உறுதியாக கூறுகிறேன் என்றும் தேமுதிக பொதுச்செயலாளர் கூறியிருந்தார். அதாவது அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும் ஆட்சி அமைக்கும், அது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லதென்று ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்று தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்கள்.